யாழ் சர்வதேச விமான நிலையத்தில் ஏற்படவுள்ள மாற்றம். கொட்டி தீர்க்கப் போகும் மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. வரலாற்றில் முதல் தடவையாக அரிசிக்கு விதிக்கப்பட்ட அதிகபட்ச வரி. இஸ்மெயில் ஹனியே படுகொலை, இஸ்ரேலின் தகவலை முற்றாக மறுத்த ஹமாஸ். இராணுவ தளபதி சவேந்திர சில்வா தொடர்பில் வெளியான தகவல். சரியான பாதையில் பயணிக்கின்றது அனுர அரசு, புகழாரம் சூட்டும் ரணில். இஸ்ரேல் விமான தாக்குதலில் மயிரிழையில் தப்பிய முக்கிய பிரமுகர். யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தை விரிவுபடுத்த அரசாங்கம் உத்தேசித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. தற்போதைக்கு இலங்கையில் உள்ள சர்வதேச விமான நிலையங்களில் மாத்தளை விமான நிலையம் அவசர தரையிறக்கம் தவிர வழமையான விமான போக்குவரத்துக்கு உகந்த நிலையில் இல்லை என்பது சர்வதேச விமான போக்குவரத்து நிபுணர்களின் கருத்தாகும். அதன் அடிப்படையில் இலங்கையில் ஏனைய இரண்டு சர்வதேச விமான நிலையங்களான கட்டுநாயக்கா விமான நிலையம் மற்றும் பலாலி சர்வதேச விமான நிலையத்தை விரிவாக்கம் செய்து அபிவிருத்தி செய்வது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. தற்போதைக்கு ஜப்பானிய அரசாங்கத்தின் நிதி உதவியுடன் கட்டுநாயக்கா விமான நிலையத்தின் இரண்டாம் முனையம் உள்ளிட்ட பகுதிகள் அபிவிருத்தி செய்யப்படுகின்றன. அதே அடிப்படையில் பலாலி விமான நிலையத்தின் அபிவிருத்தி பணிகளும் விரைவில் முன்னெடுக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நாட்டின் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் இன்று முதல் அடுத்த சில நாட்களில் மழை வீழ்ச்சியில் சிறிதளவு அதிகரிப்பு ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் எனவும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகளவான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு நேரங்களில் பரவலாக மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் அளவில் ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். நாட்டின் வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் காற்றானது அவ்வப்போது மணத்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் முப்பத்தைந்து கிலோமீட்டர் வரை ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் தென் மாகாணங்களின் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை நிலவும். இடியுடன் கூடிய மழையுடன் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடுவதுடன் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோ அரிசி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கும் குறைவான விலைக்கு இறக்குமதி செய்யப்படுவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். மேலும் ஒரு கிலோ அரிசிக்கு அறுபத்தைந்து ரூபாய் வரி விதித்து அதிகபட்ச விலையாக இருநூற்றி முப்பது ரூபாயாக உயர்த்தியுள்ளதாகவும் அவர் கூறினார். தட்டுப்பாடு ஏற்பட்ட போது முன்னைய அரசாங்கங்கள் அரிசியை இறக்குமதி செய்து இரண்டு ரூபாய் அல்லது அதிகபட்சம் பத்து ரூபாய் வரியின் கீழ் மானிய விலையில் மக்களுக்கு அரிசி வழங்கியதாகவும் அவர் குறிப்பிட்டார். வரலாற்றில் முதல் தடவையாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினால் ஒரு கிலோ அரிசிக்கு அறுபத்தைந்து ரூபாய் அல்லது நாற்பத்தைந்து சதவீத வரி விதிக்கப்பட்டுள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் குற்றம் சுமத்தியுள்ளார். ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் வைத்து தமது அமைப்பின் அரசியல் பணியகத்தின் முன்னாள் தலைவரான இஸ்மாயில் ஹனியே படுகொலை செய்யப்பட்ட முறை தொடர்பாக இஸ்ரேல் வெளியிட்டுள்ள தகவல்களை ஹமாஸ் அமைப்பு முற்றாக நிராகரித்துள்ளது. ஞாயிற்றுக்கிழமை வெளியிடப்பட்ட அதன் அறிக்கையில் ஹமாஸ் இஸ்ரேலிய ஆட்சியாளரால் வெளியிடப்பட்ட அனைத்து கட்டுக்கதைகளையும், குறிப்பாக இஸ்மாயில் ஹனியேவை இலக்காக கொண்ட நடவடிக்கையின் விவரங்கள் என்று கூறப்படுவதையும் திட்டவட்டமாக மறுத்தது.
ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசக்சியானின் பதவியேற்பு விழாவில் கலந்து கொண்ட ஹனியே தெஹராத்திற்கு விஜயம் செய்த போது ஈரானிய விருந்தினர் மாளிகையில் அவரது அறையில் வெடிகுண்டு வைத்து படுகொலை செய்யப்பட்டதாக இஸ்ரேல் குற்றம் சாட்டியதாக ஹமாஸ் மேலும் தெளிவுபடுத்தியது. ஹமாஸ் அதன் பாதுகாப்பு எந்திரம் மற்றும் ஈரானிய அதிகாரிகளின் கூட்டு விசாரணையில் ஏழு தசம் ஐந்து கிலோ வெடிபொருட்களை கொண்ட வழிகாட்டப்பட்ட ஏவுகணையை பயன்படுத்தி குறிப்பாக ஹனியேயின் மொபைல் போனை குறிவைத்து படுகொலை செய்யப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. இஸ்ரேலிய ஆட்சியின் கூற்றுக்கள் ஈரானின் இறையாண்மையை அப்பட்டமாக மீறும் இந்த பன்முக குற்றத்திலிருந்து பொதுமக்களின் கவனத்தை திசை திருப்பும் அவநம்பிக்கையான முயற்சி என்று அந்த அறிக்கையில் வலியுறுத்தியது. ஜெனரல் சவேந்திர சில்வா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி முதலாம் திகதி முதல் பாதுகாப்பு படையின் பிரதானி மற்றும் இலங்கை இராணுவ செயற்பாட்டு சேவையில் இருந்து ஓய்வு பெற உள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe சவேந்திர சில்வாவின் பதவிக்காலத்தை எதிர்வரும் முப்பத்தி ஓராம் திகதி வரை நீடித்திருந்தார். புதிய அரசாங்கத்தின் கீழ் அவருக்கு பதவி நீடிப்பு கிடையாது என அரசாங்க வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் சவேந்திர சில்வாவின் பதவிக்காலம் முடிந்த பின்னர் பாதுகாப்பு படையின் பிரதானி பதவியை நீக்குவதா அல்லது தக்க வைப்பதா என்பது குறித்து அரசாங்கம் இன்னும் தீர்மானங்கள் மேற்கொள்ளவில்லை. இது தொடர்பில் அரசாங்கத்தின் திட்டங்கள் தொடர்பில் வினவிய போது அதனை தொடர்வது அல்லது இல்லாதொழிப்பது தொடர்பில் எந்த தீர்மானமும் எடுக்கப்படவில்லை என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சரியான பாதையில் பயணிப்பதாக முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe தெரிவித்துள்ளார். இந்தியாவின் முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் ஏழாவது விரிவுரையில் கலந்து கொண்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இரண்டாயிரத்தி நாற்பதாம் ஆண்டளவில் இந்தியா உலகின் மூன்றாவது பாரிய பொருளாதார வல்லரசாக மாறும் போது அதனூடாக இலங்கையும் பாரிய நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோருக்கிடையே கடந்த பதினாறாம் தேதி நடைபெற்ற கலந்துரையாடல் வரவேற்கத்தக்கது என அவர் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் தேசிய மக்கள் சக்தி உரிய பாதையில் பயணிக்கின்றது என்பது நன்கு புலப்படுகின்றது. தற்போது தமிழகத்தின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியானது ஒரு டிரில்லியன் அமெரிக்க டாலரை கடந்துள்ளது. இதன் மூலம் பிராந்தியம் என்ற ரீதியில் இலங்கை பல நன்மைகளை அடையும் என தான் நம்புவதாக முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe மேலும் தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்ட ஐநா ஊழியர்களை விடுவிப்பது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடாத்தவும் ஏமனில் சுகாதார மற்றும் மனிதாபிமான நிலைமையை மதிப்பிடுவதற்கும் உலக சுகாதார அமைப்பின் இயக்குநர் ஜெனரல் டெட்ரோஸ் தலைமையிலான குழு ஏமன் சென்றது. பணிகளை முடித்து நேற்று சனாவில் இவர்கள் விமானமேற இருந்தபோது அங்கு இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடாத்தியது. இந்த தாக்குதலில் உலக சுகாதார அமைப்பின் தலைவர் உட்பட்ட குழுவினர் மயிரிழையில் உயிர் தப்பிய காணொளி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எங்கள் விமானத்தின் பணியாளர் ஒருவர் இதில் காயமடைந்தார். மேலும் விமான நிலையத்தில் இரண்டு பேர் தாக்குதலில் உயிரிழந்தனர். இந்த தாக்குதலில் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு கோபுரம், புறப்படும் இடம், ஓடுபாதை சேதமடைந்தன. நாங்கள் இருந்த இடத்திலிருந்து சில மீட்டர் தொலைவில் உள்ள இடமும் சேதமடைந்தது. நானும் என்னுடன் இருந்த ஐநா மற்றும் உலக சுகாதார அமைப்பு அதிகாரிகளும் பாதுகாப்பாக உள்ளோம் என்று அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்தார். இந்த நிலையில் தாக்குதல் நடந்தபோது தாங்கள் நூலிழையில் உயிர் தப்பிய பரபரப்பூட்டும் காணொலியை டெட்ரோஸ் தனது எக்ஸ் தள பக்கத்தில் பகிர்ந்துள்ளார்.